கவிதா, அந்த ப லோன் போட்டு பத்திரிக்கை எடுத்தாம்மா, எப்போ திருப்பூட்டுன்னு பார்க்கலாம்.
ஏனுங்கம்மா? திருப்பூட்டா?
ஆ,
பத்திரிக்கையில திருப்பூட்டெல்லாம் இருக்குமா?
இருக்குது, எடுத்துக்கிட்டு வா.
சரி. ஒண்ணுமே தெரியலையே சித்தி.
ஏன் கவிதா?
அம்மா திருப்பூட்டு திருப்பூட்டுங்குது, பத்திரிக்கையில எங்கேயும் சித்தி திருப்பூட்டு போட்டிருக்குதே.
அட அதில் இருக்கு, நல்லா பாரு.
நீ நல்லா தான் சித்தி பார்த்துட்டேன்.
நல்லா பாரு, இருக்கும் பாரு, நல்லா பாரு.
சித்திக்கும் தெரியலையாட்டிருக்குது. அம்மா, திண்டுக்கல் பூட்டு கேள்விப்பட்டிருக்கேன், திருப்பூட்டு நான் கேள்விப்பட்டதே இல்ல.
ஏம்மா
பாருங்க, இதுல எந்த இடத்துல திருப்பூட்டு போட்டிருக்குதே?
இது என்னம்மா அது?
அது சுப முகூர்த்தங்கம்மா.
இதைத்தானம்மா அந்த இப்பத்தே எல்லாம் மறந்துட்டாங்க. இதுக்கு பேருதே திருப்பூட்டுதல். காலையில் ஆறு ஏழரைன்னு போட்டிருக்கிறாங்கல்ல, இதை சுபமுகூர்த்தம்னு போட்டிருக்கிறாங்கல்ல, அந்த காலத்தில் இதுதான் திருப்பூட்டுதல்.
ஆமா. ஆ.
இன்னும் எல்லா இடத்துலையும் அப்படித்தான் சொல்கிறாங்க. இதைத்தான் திருப்பூட்டுதல்னு சொல்கிறது.
ஓ, சரி சரி சரி.
ஆ, அதனால தான் உங்கள் ரெண்டு பேர்த்து வாய்க்கு ஆளுக்கு ஒரு பூட்டு வாங்கி பூட்டு விட்டுட்டுமா?
ஏம்மா சொன்ன உங்க வாயை தானே பூட்டணும், நாங்களா பூட்டணும்?
சொன்ன
எம்படு வாய்த்தான் பூட்டணுமா?
ஆமா, நீங்க தான் பூட்டு பூட்டு நீங்க சொல்லியிருந்தா கையோட ஒரு பூட்டை கொண்டு வந்து போட்டு விட்டுருப்போம்.
விட்டுட்டு இருப்போம்.
அதனால தான் உங்களெல்லாம் பார்த்தாலே எனக்கு வெறுப்பு விட்டுது. இந்தாங்க வா.
ஓ, ஐயோ.